நடுக்குப்பம் தொடங்கி 102.
இது வரைக்கும் அதுக்கு உண்டான வந்து வழியே இல்லாம தான் இருக்குது சொல்ற மாதிரி.
ஆமா, இப்ப நம்மளது தொடங்கி 70-80 வருஷம் ஆகுது இப்போ.
அதான் நிறைய
நடுவுக்கு 100 100 ஆண்டு.
ஆனா நமக்கு முன்னாடி அவங்க நமக்கு முன்னாடி.
ஆமா, நம்மளுக்கு முன்னாடி அவரு சிங்காரவேலர் இருந்ததுனால அப்போ பக்கத்து ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு தரது 20 வருஷம் தேவைப்படுது. அதோட பயனை
எங்க ஊர் தான் ஃபர்ஸ்ட் தென்சென்னை மீனவ கூட்ட சங்கம்.
இல்ல, நடுக்குப்பம் தானே ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு
தென்சென்னை மீனவ கூட்ட சங்கத்துல இருந்து தான் நான் திருவள்ளிக்கல்ல இருந்து இங்க அதுக்கப்புறம் பிரிஞ்சு ஒன்னொன்னா பிரிஞ்சு போனோம்.
அப்படியா? அது எந்த வருஷம் உங்களுக்கு?
ட்ரிப்ளிகேன்ல மீனவர் கூட்டுற சங்கம்னே இருக்கா?
ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது திருவள்ளிக்கல்ல இருந்து இங்க தான் கண்ட்ரோல் இருந்தது.
ஆனா எந்த வருஷம் அது?
85ல வருமா?
என் கே பாலன் வந்து
இல்லண்ணா
ஏங்க அதுக்கு முன்னாடி
ஜே பாலன் வந்து
அண்ணா 1925.
நடுக்கு 100 வருஷம் போயிடுச்சு.
அது
எங்க ஊர் 1945. எங்கேயில இருக்கு.
இல்ல அங்கேயே போட்டுக்கிறான். நடுவுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
தென்சென்னைன்னு இவங்க ஒண்ணு அந்த பேர்ல ஆரம்பிச்சாங்க, அது வேற. இது ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது அது சென்னையிலேயே ஃபர்ஸ்ட்.
நடுவுக்கு தான் ஆரம்பிச்சு.
ஏடிக்கே அந்த புரிதல் கிடையாது. நம்ம எடுத்து கொடுத்து இப்படி 100 வருஷம் ஆகிற இது எப்படி நீங்க பார்க்கணும், உங்க பார்வையில எப்படி இது. இப்ப நம்ம வைக்கிறதுனால ஒவ்வொரு ஊர்லயும் கூட்டுறவு சங்கத்தை வந்து அலுவலகம் வேணும், அதை மெயின்டைன் பண்ணணும். அலுவலகம்னு போட்டு அவன் தலைவர் அவன் மெம்பர் உட்கார்ந்தாதான் இது எப்படி டெவலப் பண்றதுன்னு அவன் அடுத்த கட்டத்துக்கு போவான். நீ எதுவும் ஆயிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, ஒரே ஒரு நோட் புக்கை கொடுத்துட்டு சொசைட்டி வசூல் பண்ணிருந்தா என்ன அர்த்தம்ன்றதுதான் எங்க கேள்வி.
அந்த அந்த ஒரு வேலை மட்டும்தான் எந்த தலைவர் வந்தாலும் என்னன்னாக்கா, ஆமா, இந்த பணம் வசூல் பண்ணி கட்டுறது, இந்த அது கூட ஒரு ஒரு ஊருக்கு வந்து ஒரு இன்ஜின் 2 இன்ஜின் தான் இப்படிதான் வரும்.
கும்மிடிப்பூண்டி
அதில் வந்து
ஒரு அலுவலகம்னா ஒரு சொத்து. 100 வருஷம் கண்ணு மூடி கணக்குலாம் 100 வருஷமாவே ஒரு அலுவலகத்தை, ஒரே ஒரு அலுவலகத்தை கூட உங்களால பண்ண முடியலன்னா என்ன நீங்க பண்ணிக்கிறீங்க?
5 வருஷம் சொசைட்டி நிர்வாகம் பண்ண.
அப்போ இதெல்லாம் ஒட்டுமொத்த கட்டமைப்பு அவங்க வச்சுக்கிறாங்க, நீ வச்சுக்கிறீங்க, எங்களை வந்து பரதேசி மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க. மீதி எது இடம் வேணாலும் எங்க கிட்ட இருந்து எடுக்கிறீங்க. ஆனா நம்மளுக்கு ஒரு அலுவலகத்தை ஒவ்வொரு ஊர்லயும் பண்ணி கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை. இப்ப நம்ம வைக்கிற டிமாண்டு ஒவ்வொரு ஊர்லயும் முதல்ல கூட்டுறவு சங்கத்தை முதல்ல ரெடி இது பண்ண, அலுவலகம் கட்டமைப்பு உருவாக்கு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அந்த தொழில் சார்ந்த கட்டமைப்புகளை பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ணல, எதுவும் மொத்தமா சேர்த்து ஒரு மார்க்கெட் அவங்க சிந்தனைலாம் அவ்வளவுதான், ஏதோ ஒரு இது. அதனால கல்லூரத்துல முதல்ல நீ இந்த கட்டமைப்புக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுன்னு வைக்கிறோம்.
கும்மிடிப்பூண்டி
இந்த நல வாரியங்கிறது இருக்கு இல்லையா, அதனுடைய பலன் என்ன மீனவர்களுக்கு?
வாரியம்ன்றது நிறைய உயிரிழப்பு வருது. அதுல வந்து ரொம்ப வந்து சட்டப்படி இந்த இன்சூரன்ஸுக்கு போறதுல பெரிய சிரமங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஒண்ணு, இந்த கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப முக்கியம்.
ஏன் டெவலப் ஆயிடுச்சு?
இவ்வளவு காத்து அடிச்சா நீங்க தொழிலுக்கு போகக்கூடாதுன்றதும்,
டெவலப் ஆகுதுல.
கும்மிடிப்பூண்டி
இவ்வளவு இது பண்ணா நீங்க போகக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்த நம்ம பண்ண முடியாது. ரெண்டாவது, நம்மால் தண்ணி அடிக்கிறவங்க அதிகப்படியா இருக்காங்க. அங்க வந்து நீ ஃபாரன்சிக்ல போனா நம்மால் தண்ணி அடிச்சான்னு இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிங்கிள் பைசா அந்த குடும்பத்துக்கு எதுவும் கிளைம் பண்ண முடியல. நலவாரியம்ன்றது மனிதாபிமானத்தோட பண்ணலாம். இது நம்மளோட காசு. அது வந்து பெரிய சட்ட ரீதியா பார்க்காம உண்மையிலே தொழிலுக்கு போறாரு, உயிரிழந்தாரு, தண்ணி அடிச்சாலும் பரவாயில்ல, இல்லை கிளைமேட் வந்து போனாரு திடீர்னு கிளைமேட் மாறி போச்சு. இதுல ஒரு பெரிய சட்டத்தெல்லாம் பார்க்காம மனித மட்டும் அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினர் யார் முடிவு பண்ணாலும் அதை கொடுக்க முடியும். அதுக்காக கொண்டாந்தது தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இயற்கை மரணத்துக்கெல்லாம் உலகத்துல எங்கேயுமே எவனும் காசெல்லாம் கொடுக்கறது இல்லை. இயல்பா ஒரு குடும்பம் வந்து இருக்குன்னா அன்னைக்கு தொடங்கும் போது ஒரு மினிமம் வச்சு இன்னைக்கு வந்து ஒரு 25,000 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்றாங்க. அது நாளைக்கு 50 கூட மாறலாம். அது ஒரு 25,000 ரூபாய் அந்த குடும்பத்துக்குன்றது ஒரு பெரிய விஷயம். அதுக்கான ஆவணங்களை கொடுத்தாங்கன்னா இது ரெண்டு தான். மீதி கல்வி உதவித்தொகை,
இப்ப மீன்வளத்துறை அப்படின்னு இருக்கு, அப்புறம் வந்து நலவாரியம்னு இருக்கு, தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம் ஒண்ணு வச்சிருக்காங்க.
ஸ்பாட் பேமெண்ட் அப்போ
அது எதுக்கு? அதனால என்ன பலன் மீனவர்களுக்கு?
இன்னைக்கு வந்து அது அதான் பிரைவேட் மாதிரி ஒரு கார்பரேஷன் ஒன்று ஆரம்பிச்சுட்டு அதுக்கு இதே ஐஏஎஸ் அதுக்கு எம்டின்னு போட்டுக்கலாம். இப்போ மீன்வளத்துறையில நீங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேல நீங்க ஏதாவது செலவு பண்ண எது பண்ணாலும் உங்களுக்கு அமைச்சரவை தீர்மானம் பண்ணணும், இல்லை அங்கிருந்து ஒப்புதல் வாங்கி தான் பண்ணணும். கார்பரேஷன்ல இவ்வளவு கோடி வரைக்கும் எம்டிஏ பண்ண முடியும், காசை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும், எது பண்ணாலும் செலவு பண்ண முடியும். ஒவ்வொரு துறையிலையும் இப்போ அந்த மாதிரி கார்பரேஷன் ஒன்று உருவாக்கிட்டாங்க. உருவாக்கிட்டு அவங்க கையில பவரை கொடுத்துடுறது. அது கிட்டத்தட்ட பிரைவேட் மாதிரியே வேலையை பார்க்கும். எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ லாபம் வரக்கூடிய எல்லாத்தையும் கார்பரேஷன் கையில் எடுத்துச்சு. உதாரணத்துக்கு மீன்களை கொள்முதல் பண்ணி சேல் பண்றது, தமிழ்நாடு முழுவதும் அங்கங்க ஒரு கடைங்களை ரெடி பண்றது, டேம்ல பிடிக்கிறது, ஆற்றுல பிடிக்கிறது, இதை நாங்களே விற்பனை செய்யறோம். அது விற்பனை செய்யறதுக்கு தேவையான வண்டிகளை கொடுக்குறோம். எல்லாமே அவங்களே பண்றோன்ற பேர்ல அவங்களே பண்ணி அந்த லாபத்தை முழுக்க அவங்களே எடுத்துக்கிறோம்.
ஆனா இதுல மீனவர்களுக்கு எந்த
இது நமக்கு தான், இது நமக்கு தான் வரணும். இது முழுக்க நம்ம கையில வரணும். ஆனா அப்படி வரல. இந்த கொள்முதல் வந்து சும்மா ஒரு கடைக்கு கொள்முதல் இல்லை, ஒரு மாவட்டத்துல இருக்கிற எல்லாத்தையும் கொள்முதல் பண்ணி எங்க தேவையோ எல்லா கொடுக்கறது அவனோட வேலை.
இல்ல.
ஆனா அதெல்லாம் விட்டுட்டு 10 10 கடைக்கு மட்டும் நான் பாத்துக்கிறேன், நாங்க மட்டும் லாபமா இருக்கிறோன்ற ஒரு நோக்கத்துல இருக்கிறோம்.
தண்ணி தானே 15.
இப்ப உதாரணத்துக்கு நம்ம சீனிவாசபுரத்துல இருக்கிறோம்.
தண்ணி தானே.
நொச்சிக்குப்பத்துல சீனிவாசபுரம் மிகப்பெரிய மார்க்கெட்டு, 10 ஊர் வியாபாரம் பண்ணுது. அங்க இருந்து பட்டினப்பாக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜேடி, பழைய ஜேடி ஆபீஸ்ல அவன் ஒரு கடையை போட்டு அவன் ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். தேவையான ஜனங்க இங்கே வாங்க, எங்க மீன் கிடைக்கலையோ அங்க நீ கடையை போட்டா பரவாயில்ல. இங்கே போட்டியா வந்து இங்க நமக்கு கிட்ட வாங்கி இங்கே நான் நல்ல மீன் விற்கிறேன்னா அப்ப இவங்கெல்லாம் யாருன்னு கேள்வி வரும்.
இல்ல, இந்த கொள்முதல் பண்றது அவங்களே பண்றாங்க. ஆனா அந்த சேல் பண்றது மீனவர்கள் பண்றாங்களா இல்ல தனியார் பண்றாங்களா?
நேரடியா மீனவருக்கு தான் கொடுக்கணும். அதாவது சேல் பண்ற அந்த வியாபாரமும் முழுக்க மீனவர் கையில இருக்கும், நம்ம கையில இல்ல.
இருங்க அண்ணா கொஞ்சம்.